அனைவருக்கும் வணக்கம். வாங்க மீன் குழம்பு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான பொருட்கள் மீன், இது கிழங்கா மீன், இதோட பேர் வந்து கிழங்கா மீன். புளி கரைச்சி வச்சுக்கலாம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கலாம், தக்காளி நறுக்கி வச்சுக்கலாம், சின்ன வெங்காயமும் ஜீரகத்தையும் ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், வெந்தயம், கருவேப்பிலை. எப்போதுமே குழம்பு வைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம மீனை ஒரு தட்டுலையோ ஒரு கிண்ணத்துலையோ போட்டு அதில் மசாலா போய் ஊறி போய் இருக்கணும்ல, அதனால் எப்போதுமே வாங்கிட்டு வந்தோடனேயே மீனை கழுவிட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, புளி கொஞ்சமாக, குழம்பு கூத்துக்கிறதுக்கு இதில் கொஞ்சமாக, எல்லாத்தையும் ஒன்றா பெசரி குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சிருந்தோம்னா இதில் மசாலா உப்பு எல்லாமே நம்ம கலந்து ஊறி போய் இருக்கும். குழம்ப கூட்டி அதில் போட்டோம்னா நல்லா இதில் உப்பு உரப்பு எல்லாமே சார்ந்திருக்கும். ஏற்கனவே குழம்புல கொதித்து உப்பு சாரும். அது இல்லாமல் இதுலேயும் நம்ம போட்டு நம்ம குழம்புல போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சது, எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. இப்போ எல்லா மீன்லேயும் நல்லா தடவியாச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதிலையே போட்டு பெசரி வச்சுக்கலாம். நல்லா உள்றெல்லாம் மசாலாவை தடவி விடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. எப்போதுமே மீன் குழம்பு மண் பாத்திரத்தில் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ருசியாகவும். மண் பாத்திரத்தில் வச்சு சுண்ட சுண்ட வச்சு மீன் குழம்பு என்றைக்குமே அன்னைக்கு ருசியாக இருக்காது. மறுநாள் வச்சு வச்சு நம்ம சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிட்டோம்னா மீனோட ருசியும் அந்த குழம்போட ருசியும் மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இது உங்கள் ஊரில் என்ன மீனுன்னு சொல்லுவாங்க, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நல்லா ஊறிடுச்சு. வாங்க குழம்ப கூட்டி அடுப்பில் வைப்போம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம், மண் சட்டி வச்சுக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டால் அவ்வளோ நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும், கருக விட்டுறாதீங்க. வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. நம்ம சின்ன வெங்காயத்தையும் ஜீரகத்தையும் ஒன்று ரெண்டுமா இடித்து வச்சுருக்கோமே, அதை சேர்த்துக்கலாம். எப்போதுமே மீன் குழம்புக்கு ஜீரகமும் சின்ன வெங்காயம் இடித்து போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டோன்னா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். மீன் குழம்பு எப்போதுமே கொஞ்சம் தண்ணியாக வச்சு சுண்ட சுண்ட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அப்பாவுக்கெல்லாம் நல்லா தண்ணியாக வச்சு அதை சுண்ட சுண்ட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. உங்களுக்கு கெட்டியாக வச்சா பிடிக்குமா, தண்ணியாக வச்சா பிடிக்குமான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த புளி தண்ணி ஊற்றின கையோடையே உங்கள் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன், 2.5 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு. ஏற்கனவே மீனில் உப்பு போட்டிருக்கோம். குழம்புக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
கரெக்டாக இருக்குது எனக்கு. உங்களுக்கு வேணால் காரம் கூட வேணாலும் காரம் கூட போட்டுக்கோங்க, காரம் கம்மியாக வேணாலும் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். நல்லா புளி கொதித்து, புளி தண்ணி கொதித்து, அந்த மிளகாத்த இது கொதித்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா அந்த புளியோட ஸ்மெல்லு, அந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட ஸ்மெல்லு, பச்சை வாசனை ஸ்மெல்லு போயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம ஒன்று ஒன்றா இந்த மீனை இந்த குழம்புல போடலாம். கிழங்கா மீனில் 2 வெரைட்டி இருக்குது. கருப்பு கிழங்கா மீனுன்னு வெள்ளை கிழங்கா மீனுன்னு 2 டைப் இருக்குது. கருப்பு கிழங்கா மீன் வந்து தடிமனாக பார்த்து வாங்கப்போ தடிமனாகவும் கருப்பு ஒரு அடி நீளத்தில் இருக்கும். வெள்ளை கிழங்கா மீன் வந்து ஒரு ஜான் நீளத்திலும் இருக்கும். அது வந்து சாப்பிட்றதுக்கு மூல நோய் உள்ளவங்க சாப்பிட்லாம், குளிர்ச்சி தரும். பாஸ்பரஸு, பொட்டாசியம், கால்சியம் சத்துக்கள் நிறைந்து உள்ளது. அதனால் கிழங்கா மீனில் நிறைய சத்துக்கள் இருக்குது, எடுத்துக்கோங்க. ஏதோ தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா போடுங்க, அப்படியே போடாதீங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிருக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் மீன் போட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தா அப்படியே போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் எதுக்கு போடுறேன்னா, தண்ணி சாதம் எதுவும் மிஞ்சிச்சுன்னா இந்த பச்சை குழம்பு சுண்ட சுண்ட இந்த பச்சை மிளகாவை ஊறி போய் இருக்கும் மீன்குள்ற. அப்போ இந்த பச்சை மிளகாய் நம்ம கடிச்சிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூடான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
Like, share and subscribe.